இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுமே இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா cash loan, level up loan, இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ரிவ்யூ போட்டிருக்கோம். ஸோ இந்த ஆப்போட லிங்க் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது வந்து கேஷ் லோன் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம லோன் எடுத்துக்க முடியும். லெவல் அப் லோனில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து 30,000 வரைக்கும் லோன் எடுத்துக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து கேஷ் லோனுங்கிறது கிளிக் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணி டிக் பண்ணி விட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ லோன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாயிலேருந்து 2 லட்சம் ரூபா வரைக்கும் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி டேர்ன் ஓவர் மந்த்லி இஎம்ஐ வந்து இதில் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க எவ்வளோ வருது அப்படின்ட்டு. அடுத்து நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போ வந்து எல்லா டீட்டெயில்ஸ் ஓகேனா எஸ்ஐ கன்ஃபார்ம் சொல்லி கொடுத்துட்டு கேஒய்சி அப்டேட் பண்ணுறதா பண்ணிக்கோங்க, இல்லைனா ப்ரொசீட்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து notify me when it's done அப்படின்னு வரும். ஸோ நம்ம வந்து லோன் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ வந்து ப்ராக்ரஸில் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ லோன் அப்ரூவல் ஸ்டேஜ் வந்து 5 மினிட்ஸ் கழிச்சு வந்து இந்த மாதிரி வரும். So check your loan approval சொல்லி நமக்கு வந்துருச்சு. இப்போ அப்ரூவல் ஆயிடுச்சு. சி டீட்டெயில்ஸுங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லோன் அமௌண்ட் வந்து நமக்கு லோன் சேங்ஷன் ஆகிருக்குன்னு சொல்லி இதில் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 1000 ரூபாலேருந்து 14,041 ரூபா வரைக்கும் தான் லோன் சேங்ஷன் ஆகிருக்கு. லெவல் அப் லோன் ரெண்டுமே லெவல் அப் லோன் தான். ஒரு லெவல் அப் லோன் 12 மந்த்ஸ், இன்னொரு லெவல் அப் லோன்ஸில் 6 மந்த்ஸ் இஎம்ஐ வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 12 இஎம்ஐஸ் வந்து இருக்குது, 12 இஎம்ஐ. அதை வந்து நம்ம கிளிக் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போடுறாங்கன்னு சொல்லி பார்த்துடலாம். இஎம்ஐ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி 12 மாதத்துக்கு 1646 ரூபா கட்டணும். பிரின்சிபல் அமௌண்ட்டோட சேர்த்து 15,898 ரூபா தான் பிரின்சிபல் அமௌண்ட்டு. ட்ரான்ஸ்ஃபர் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 14,041 ரூபா கிரெடிட் ஆயிரும், ஃபுல் அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிரும். ஆனால் பிரின்சிபல் அமௌண்ட் அதோட சேர்த்து தான் அந்த ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு சொல்லி இருக்குது 1857. இதெல்லாம் சேர்த்து 15,898. Monthly interest 3.56%. Annual interest rate, annual percentage rate பார்த்தீங்கன்னா டோட்டலாக 68.85%. இது பார்த்தீங்கன்னா ஆட்டோ பேமெண்ட் தான். மந்த்லி மந்த்லி உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து இது அவங்களே எடுத்துக்குவாங்க ஆட்டோ ஈனாச் பண்ணி மூலமாக. இப்போ டேக் this loan சொல்லி கொடுத்தா உங்களுக்கு லோன் வந்து கிடச்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாம் வந்து மேனுவலாக வந்து பேமெண்ட் பண்ண தேவையில்லை, அவங்களாவே வந்து எடுத்துக்குவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாலேருந்து 14,041 ரூபா லோனு. இது வந்து 6 மந்த் இஎம்ஐ. 6 மந்த் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ அமௌண்ட்டு 2985, 6 மாதம் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே தான் பிரின்சிபல் அமௌண்ட்டு 15,898, ட்ரான்ஸ்ஃபர் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 14,041, ப்ராசஸிங் ஃபீஸு அதே தான் 1857. Monthly interest 3.56%, annual percentage rate 89.9%. அதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது வந்து மேனுவல் பேமெண்ட், ஆட்டோ பேமெண்ட் கிடையாது. ஸோ நாமளே வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நான் பெட்டர்னு சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து இந்த லோன் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டேக் this loan ஒரு ஆப்ஷன் இருக்கும் கீழே. இதை கிளிக் பண்ணி நீங்கள் லோனு ஈஸியாக எடுத்துக்க முடியும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கெட்டாட்டி பெனால்ட்டி அமௌண்ட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேட் பேமெண்ட் பீனல் சார்ஜஸ் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்துக்கலாம் எவ்வளோ வந்து பெனால்ட்டி அமௌண்ட் எடுப்பாங்க. இப்போ வந்து லோன் வந்து எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம், 1000 ரூபாலேருந்து 14,041, நான் 14,041 ரூபா லோன் வந்து நான் எடுத்துக்கிறேன் அந்த லோனை. இப்போ பார்த்தீங்கன்னா டேக் this loan ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி விட்ருங்க. ஸோ கிளிக் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ப்ரொசீட்டுன்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ மந்த்லி பார்த்தீங்கன்னா 2985, 6 மாதம் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 3000 ரூபாய்க்கு 15 ரூபா தான் கம்மி. ஸோ இப்போ காட் it இதை வந்து கொடுத்துருங்க. இது கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ப்ரொசீட்டுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ப்ரொசீட்டுன்னு சொல்லி கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொசீட்டுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து லோன் அப்ரூவல் ஸ்டேஜ் முடிஞ்சு லோன் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்குது. இப்போ ஐ அக்ரிங்கிற அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட்டுங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொசீட்னு சொல்லி கொடுத்து நெக்ஸ்ட்டு சென்டுங்கிற செலக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அக்கௌண்ட் தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் கொடுத்த அக்கௌண்ட்டு அதை செலக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. எல்லாம் கரெக்டாக அக்கௌண்ட்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்ட்டு அடுத்து ரிசீவ் த மணின்னு சொல்லி கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்த அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு ஒரு நிமிஷத்துலேயே வந்து பணம் வந்து கிரெடிட் பண்ணி விட்ருவாங்க. உடனடியாக வந்து கிரெடிட் பண்ணி விட்ருவாங்க. கட்டும்போது பார்த்தீங்கன்னா 17,922 ரூபா வந்து நாம் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ மெசேஜே வந்துருச்சு எனக்கு. ஸோ உங்களுக்கு டேரெக்டாகவே வந்து காமிக்கிறேன் இப்போ லைவாகவே. ஸோ இப்படி தான் வந்து இதில் லோன் அப்ளை பண்ணுறது. இந்த ஆப்போட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. மறக்காமல் நம்ம Tamil Creation YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.